18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, இது News18 Darbar. நம்ம தர்பார்ல உங்களுக்கான விஷயங்கள் வழக்கம் போல எடுத்தெடுத்து அடுக்கி அடுக்கி தொகுத்து வச்சிருக்கிறோம். ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்க கொடுக்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஏ செம சீனு பூ. அடுத்து பாருங்க, என்னதான் இருந்தாலும் தாம் பெத்த பிள்ளைக்கு திருமணம் நிறைய பேர் வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். நம்ம நடிகர் கிங்காங் இருக்கார்லா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொருத்தருக்கா இப்போ பத்திரிகை கொடுத்துட்டு வராரு. அவர் மகளுக்கு அடுத்த மாதம் கல்யாணம்னு எல்லாரும் வாரம்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு நம்ம கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் இருக்கார்ல, அவர் மேலே பயங்கர காதல். அவருக்கு போய் பத்திரிக்கை கொடுத்தா என்ன எதுவும் யோசிப்பாரோ அப்படின்னு யோசிக்கல, கொண்டே கொடுத்துருக்காரு. அவரும் தெரிஞ்சவர் மாதிரி யார் நினைச்சு நான் கண்டிப்பாக ஆரம்பியா, நீ போய் கல்யாண வேலையை பாரியான்னு சொன்ன உடனே நம்ம அண்ணாச்சிக்கு பயங்கர சந்தோஷம்ல. நம்ம லயோலா காலேஜில் ஒரு திருநங்கை அவங்க படிச்சிருக்கிறாங்க. அவங்க ஆங்கிலத்தில் புலமை பெற்று அங்கேயே உதவி பேராசிரியராக ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. முதல்வரெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கலாம் பார்க்கறதுக்கு. வாங்க ஒரு ரெண்டு பார்ப்போம்.
இந்திய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை அப்படின்ற பொழுது எனக்கு சீரியஸாகவே மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. ஸோ இது என்னுடைய வளர்ச்சி மட்டும் இல்லை, எனக்கு பின்னாடி வந்துட்டு இருக்க என்னுடைய சமூகத்தின் வளர்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேன். என்னுடைய கொள்கை என்ன, என்னுடைய லட்சியம் என்ன அப்படின்றத மட்டும்தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சு அதுக்கு மட்டுமே நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுத்தா என்ன மாதிரி டாக்டர் ஜென்சி மாதிரி பல திருநங்கைகள் திருநம்பிகள் வெளியே வரலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அடுத்து நாம நேராக சொர்க்கத்துக்குள்ள போறோம். எப்பயுமே சொர்க்கம்னா அங்க தேர் இல்லாமலே இருக்காது. அதுல பாருங்க, அடுத்த மாசம் 8ஆம் தேதி நெல்லையப்பர் கோயிலில் தேரோட்டம் நடக்க போகுது. எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. மேயர் சைக்கிளில் வந்து பார்வையிட்டு அவரும் அந்த வேலையிலெல்லாம் கலந்துக்கிட்டார். அதனால தேர் ஆடி அசைஞ்சு சும்மா தாமிரபரணி ஏரியால தரமா வரப்போகுது. போறவங்க டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் டிக்கெட் கிடைக்கல சொர்க்கத்தை பார்க்க முடியலன்னு வருத்தப்பட போறீங்க.
அடுத்து சொர்க்கமான விஷயம் என்னன்னா, நமக்கு சோறு கொடுக்கறது, விளைய வைக்கிறது தண்ணி இருந்தால் தானே பண்ண முடியும். நிலமகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே மாதிரி நீர்மகளுக்கும் கொடுக்கணும்ல. காவிரியில் வந்த தண்ணி இப்போ கடமடை வரைக்கும் போயிருச்சு. அங்கே தண்ணி வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்கத்தா உங்களுக்கு வரவேற்பு கொடுப்போம்னு அவங்களுக்கு பூவை தூவி ஆரத்தி எடுத்து சாமியை கும்பிட்டு எங்களுக்கு நல்லா விளைச்சலை கொடுத்துடணும்னு கும்பிட்டுருக்காங்க. அந்யோன்யமாக இருக்கிறதாயா சொர்க்கம். இங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாங்கள் புழுதி வறக்க ஓடணும்னா அதில் இருக்கிற சந்தோஷத்திலே சொர்க்கத்தை பார்க்கலாம்னு ரெக்குலர் காட்டியிருக்காங்க. அப்படியே பாஞ்சு திப்புடு திப்புடுன்னு ஓடுனா புழுதி சும்மா குபு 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 குபுன்னு மேலே ஏறுதில்ல. பாருங்க எப்படி ஓடி சொர்க்கத்தை காட்டுதுன்னு. புழுதி பறக்கும் போது எப்படி நாம பயங்கரமா சந்தோஷப்பட்டோமோ அதே மாதிரி இந்த திருச்சியில செல்லாவி அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து சீர்வரிசையெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவங்களை அப்படியே சந்தோஷப்படுத்தி மக்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. சொர்க்கம் அப்படியே மல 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 மலமலன்னு வந்துருச்சு. உங்க சொர்க்கம் எங்க இருக்கு? எங்க ஊருக்கு பக்கத்துல கொடைக்கானல் இருக்கு, நான் போறேன், அதான் சொர்க்கம். எங்க ஊருக்கு பக்கத்துல திற்பரப்பு அருவி இருக்கலாம், நான் போறேன், அங்கதான் சொர்க்கம்.
அருவிகளில் குளிச்சு ஆனந்தமா இருந்த மக்களை பார்த்துங்க வாங்க. விஜய் அண்ணாச்சிக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் இல்லாமல் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கும். என்ன கேட்கும்னா, விஜய் நடித்த படத்திலிருந்து உங்களுக்கு பிடிச்ச படம் எது? அவர் ஆடின டான்ஸ்ல இருந்து உங்களுக்கு பிடிச்ச டான்ஸ், அவர் பாடின பாட்டிலிருந்து பிடிச்ச பாட்டு, இப்படி வரிசையை சொல்லுங்கன்னு சொன்னோம். குளிக்கிறத நிப்பாட்டிட்டு ஒரு ஐயா துவட்டிக்கிட்டே பதில் சொல்ற மாதிரி சொல்றாருங்க.
எனக்கு பிடிச்சது காதலுக்கு மரியாதை.
எதனால?
அதில் ரொம்ப லவ் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். எக்ஸ்போஷர் ரொம்ப நல்லாயிருக்கும். அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதில் ரொம்ப எனக்கு பிடிக்கும். நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிகில் படம் ரொம்ப பிடிக்கும். அந்த படம் ஏன் பிடிக்கும் அப்படின்னா அப்பா சென்டிமெண்ட்டு, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரஞ்சிதமே சாங் ரொம்ப பிடிக்கும்.
கத்தி படம் ரொம்ப பிடிக்கும்ண்ணா. ஏன்னா அதில் வந்து அந்த விவசாயத்துக்காக அவர் அந்த இதில் பைப்புள்ளார இறங்கி போராடுவார் பார்த்தீங்களா, ரொம்ப பிடிக்கும். நான் ரெடி தான் வரவா அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
நிறையா பேரோட ஃபேனாக இருந்தேன். ஒரு ஒருத்தங்க சும்மா சொல்கிறாங்கன்னா நிறைய பேரோட ஃபேனாக இருந்தேன். கில்லி பார்த்தோன்னே அது தனி ஸ்பார்க்கு, விஜய்னா தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஹே பாப்பா நீ கொஞ்சம் நில்லு அது.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளையிலே வந்துட்டு அவர் சொந்த குரல்ல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அந்த பாட்டு வந்து கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா அந்த பாட்டு எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
பூவே உனக்காக ரொம்ப பிடிக்கும். வாங்கண்ணா வணக்கங்கண்ணா சாங் ரொம்ப பிடிக்கும்.
கோட் படமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் பாட்டு சத்தம் பத்தாது விசில் போடே அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பிகில், கோட், மாஸ்டர் அந்த மாதிரி படம் பிடிக்கும். அதில் வந்து பிகில் படத்தில் வந்து எனக்கு வந்து இந்த நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். மெர்சல், அதுக்கப்புறம் மாஸ்டர், தெரி, பிகில், இது ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
எனக்கு பிடிச்ச படம் வந்து கோட்டு. அதில் ஃபைட் சீன்லாம் நல்லா இருந்துச்சு. அதில் ஒரு எமோஷ்னல் சீன் வரும் பார்த்தீங்களா, அந்த சாங்கு சின்ன சின்ன கண்கள் சிரிக்குது, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்ச படம் வந்து வசீகரா. எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து ஒரு தடவை சொல்வாயா சாங்கு.
ஜில்லா படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து பிடிச்ச பாட்டு வந்து கண்டாங்கி பாட்டு.
பாருங்க, அச்சிறுப்பாக்கத்தில் ஒரு வண்டி போயிட்டே இருந்திருக்கு. திடீர்னு வண்டி கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்தில் இருந்த கடைக்குள்ள திப்புன்னு போயிடுச்சு. பல பேருக்கு காயம் ஏற்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நாம தான் உஷாரா இருக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி தானே மற்ற உயிரினங்கள் இருக்கு. பாருங்க, ஊப்பியில ஒரு திறந்த வெடி கிணறு இருந்திருக்குங்க. அந்த கிணத்து பக்கத்துல ஒரு கண்ணுக்குட்டி போயிருந்திருக்கும் பொழுது தவறி உள்ள விழுந்துருச்சு. அப்புறம் உய்யா முறையான்னு கத்தி எல்லாத்தையும் அதை தூக்குற மாதிரி தூக்கிட்டான்னு வச்சுக்கிடுங்க. என்னதான் இருந்தாலும் ஒன்று, கிணத்து பக்கம் விலங்குகளை போக விடாத அளவுக்கு ஒரு தடுப்புகளை கட்டி வைங்க. ஏன்னா முழு கிணத்தையும் மூடுற அளவுக்கு நம்மகிட்ட இன்னும் ஃபெசிலிட்டிஸ் வந்துச்சான்னு தெரியல. அதே நேரத்தில் விலங்குகளை கண்டமாக்கில் போக விடாம அப்படி கட்டி போட்டு வைங்க. ரொம்ப உத்தேசமானது கிணத்தை சுற்றி ஒரு தடுப்பு போட்டு வைங்க. ஆமாம், பிரச்சனை என்னன்னா நீங்க ஓவர்டேக் பண்றதா கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணணும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கவங்களோ எதுக்கு வர்றவங்களோ மோதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குல்ல. இப்படி தான் கோழிக்கோடுல ஒருத்தர் என்ன பண்ணிருக்கார், வண்டியை ஓவர்டேக் பண்ணி போகணும் சர்ருன்னு ஏறிக்கார். ஏறினவர் பக்கத்தில் இருக்கிற வண்டியை பார்க்கல போல் இருக்கு, டூ வீலரை அவியில இடிச்சு கீழே தள்ளி காயம் ஏற்பட்டு போச்சு. இன்னைக்கு மதுரை கொஞ்சம் கலகலன்னு இருக்குது. முருக பக்தர்கள் மாநாடு அரோகரா அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. அங்கே சில பல ஆட்கள்லாம் வந்து நாங்கெல்லாம் என்ன முருக பக்தர்கள் மாநாட்டில் கொஞ்சம் பேசிக்கிட்டுமா அப்படின்னு சொன்னாங்க. தாராளமாக பேசுங்க, போட்டுருவோம்னு சொல்லியிருக்கோம். என்ன பேசியிருக்கான்னு கேளுங்க.
எல்லோரையும் சமமாக பார்ப்பது அறம். தீவர்களை செய்வது அறம். தீவர்களை வதம் செய்வது அறம். அதன் பெயரே புரட்சி. அது செய்பவரே புரட்சி தலைவர். எனவே உலகின் முதல் புரட்சி தலைவர் முருகன் பெருமாள். சூரபத்மனை வதம் செய்த புரட்சி தலைவர் பாருங்கள், சீண்டி பார்க்காதீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது.
என்னதான் நீங்க வேஷம் போட்டாலும், என்னதான் நீங்க அப்படியே குட்டிக்கரணம் அடிச்சாலும் முருகன் ஏமாறவே மாட்டாரு. முருகன் ரொம்ப கம்பீரமான ஆள் தெரியும்ல அப்படின்னு இந்த பாசகக்காரர்களை நங்குன்னு ஒரு குத்து குத்திருக்காரு வேலை வச்சு. யார் தெரியுமா? நம்ம காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தான்.
யார் யாரெல்லாம் பாஜகவோடு பாசிச சக்தியோடு இணைந்திருக்கிறார்களோ அவர்களை தமிழ் மண் புறக்கணிக்கும், தமிழ் கடவுள் முருகன் புறக்கணிப்பார். தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகை, பள்ளி கல்வித்துறை, சமக்ரா சிக்ஷா, அதுல வர வேண்டிய 2350 கோடி ஏன் கொடுக்காம வேற மாநிலத்துக்கு எடுத்து கொடுக்குறீங்க? அப்ப இதெல்லாம் முருகன் ஏற்றுக்கொள்வாரா?
முருகன் மன்னிப்பாரா பாஜகவை? கடவுள் இருப்பது உண்மையானால், கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறாரானால் தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகத்தை தமிழ் கடவுள் முருகன் எப்படி மன்னிப்பார்? அப்ப தேர்தலில் சூரசம்மாரம் பண்ணுவார்ல, நடக்க போகுது.
அப்படியே நம்ம அண்ணாச்சி முதுபெரும் தலைவர் வைகோ அண்ணாச்சி வந்தாங்க. இங்க பாருங்க, மாநாடு நடத்துறதுங்கிறது முருகன் பேர்ல நடத்தக்கூடாது. நீங்க வாட்டுக்கு என்ன நடத்துங்க, ஒரு கட்சி மாநாடு நடத்துறது தப்பு, அது முருகன் பேர்ல அப்படின்னு சொன்னவர்கிட்ட டக்குன்னு கேள்வி கேட்டாங்க. அப்ப திமுக மட்டும் நடத்துச்சுல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த பாருங்க, திமுக நடத்தல, தமிழ்நாடு அரசு நடத்துச்சு, நல்லா புரிஞ்சுக்கிறோம், நீங்க தப்பு தப்பா யோசிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் விளக்கத்தை கொடுத்து ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குங்கிறத காட்டியிருக்காருலா.
கடவுளின் பெயரால் ஒரு கட்சி மாநாடு நடத்துவது தவறானது. எந்த கடவுள் பேரில் இருந்தாலும், அது கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, அல்லாவின் பெயரை சொல்லி இந்த கட்சி ஒரு மாநாடு நடத்துமா? இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி கிறிஸ்தவர்கள் மாநாடு நடத்துவார்களா? அது எப்படி? அறுபடை வீடுகளில் முருகக் கடவுள் இருக்கிறார் என்றால் தமிழ் கடவுள் முருகன் என்று அழைக்கப்படுகிற செந்தில் வேலனை எல்லோரும் வணங்குகிறார்கள். அது ஒரு கட்சி எப்படி போய் முருகனுக்கு விழா நடத்துவது, மாநாடு நடத்துவது?
அதாவதுங்க, நாங்க என்ன பண்ணாலும் இந்த திருமாவளவன் ஐயா மாதிரியான பல பேருக்கு பிடிக்கிறதே இல்லை. நாங்க முருக பக்தர்களை ஒன்றிணைக்கிறதுல எவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனா அவங்க பிடிக்காம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னையா நீங்க அப்படின்னு கொஞ்சம் व्यசனப்பட்டிருக்கார். யார் தெரியுமா? நம்ம முருகனாச்சி.
ஆனால் இது வந்து முருக பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழகத்தில் இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன்லாம் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்ய முற்பட்டார்கள். அதெல்லாம் இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இந்து மக்கள் குறிப்பாக முருக பக்தர்கள் எல்லாம் ஒருங்கிணைவது அவர்களால் பொறுத்துக்கொள்ள முடியவில்லை.
இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும் போது ஒரு அக்கா வந்தாங்க. ஏங்க, குடத்தை மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடமா? என்ன நியாயம் இது? நீங்க மாநாடு நடத்துனா ஒண்ணும் இல்லை, நாங்க நடத்துனா மட்டும் என்ன ஆகணும்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஏகத்துக்கும் கொஞ்சம் கோபத்தோட பேசுனது யார் தெரியுமா? நம்ம கஸ்தூரி அக்கா தான்.
அவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்துறதும் Murugan Maanadu நடத்துறதும் அரசியல் இல்ல. ஆனா மக்கள் ஒன்று கூடி அரசியல் கலக்காத ஒரு Murugan Maanadu நடத்தினா அதுல அரசியல் ஆதாயம்னு சொல்லுவாங்களா? இது வந்து மாமியார் உடைச்சா அது மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிங்கிற கதையா இது வெறும் இன்னும் சொல்ல போனா பொறாமையிலிருந்து வெளிவந்த ஒரு வார்த்தைகளா தான் நான் அதை பாக்குறேன்.
அதாவதுங்க, கோடை காலத்தை வரவேற்கிற திருவிழா. அங்க பாருங்க, நாங்க எப்படி ஆடி பாடி கொண்டாடுறோம். குண்டு ஒரு பக்கம் விழுந்தாலும் நாங்க ஒரு பக்கம் அழகா ஆடுவோம்லன்னு சொல்லி காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்குங்க.
ஏங்க உக்ரைன்ல மட்டும்தான் கோடை காலத்தை வரவேற்பாங்களா? நாங்களும் வரவேற்போம்னு வாஷிங்டன்ல கூப்பிட்டாங்க. அங்க போனா ஆண்களும் பெண்களும் சேர்ந்து சைக்கிள் பேரணி என்ன, டான்ஸ் என்ன.
I mean, it's a great talk about solstice as being.
Doesn't matter. I've never met a bad person down here. Not once.
Yeah.
Weird if you don't get negative. That's
I think the last 4 years it's been a rainy forecast, but doesn't stop.
தர்பார்ல பார்த்த எல்லா விஷயங்களும் பிடிச்சிருந்ததா? அடுத்த தர்பார்ல இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.